ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மத்தி மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மீன் குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு மத்தி மீனை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மத்தி மீனை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ அரைச்சி தனியாக இருக்கட்டும். அடுப்பில் கடாயை வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வேக வச்சாச்சு. இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ குழம்பு தூள் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமா மசாலா எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட க்ளீன் பண்ணி வச்ச மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீனை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமா மீன் நல்லா வெந்துருச்சு.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மீன் உடையாம சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.